இன்றைக்கி நம்மளோட பண்ணைக்கு வந்து jinjuwa விதைக்கரணை தான் order வந்திருக்கு. சரி, கட் பண்ணலான்னு வந்திருந்தேன். jinjuwa பில்லோட ஹைட்டு பார்த்திங்களா, கிட்டத்தட்ட ஏழு அடி வரைக்கும் ஹைட்டு வருதுங்க. பொதுவாக இந்த வகை தீவன புல்லை வந்து ஆடு, மாடு, கோழி இது மூணுத்தில் ஏதாச்சும் வச்சுருந்துருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த தீவன பயிர் உங்களுக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கும். மிக குறுகிய நாளில் ஒரு நல்ல வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு தீவன புல்லாக இருக்குங்க. நிச்சயமாக ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நாளுக்குள்ளே நம்ம ஃபஸ்ட்டு கட்டிங் எடுத்துடலாம். ஒரு மூணுலேருந்து மூன்றரை அடி வரைக்கும் நல்லா வளர ஆரம்பிச்சிருங்க. வானம் கொஞ்சம் மழை வர மாதிரி இருந்தனால நம்ம கொல்லையிலே வச்சு கட் பண்ணாமல் மொத்தமாக கட்டி எடுத்துகிட்டு போய் வீட்டில் வச்சு கட் பண்ண ஆரம்பித்தாச்சுங்க. அதுக்கப்புறம் கட் பண்ண எல்லாத்தையுமே நம்ம தனித்தனியாக அடுக்கி கஸ்டமர் யார் யாருக்கு என்னென்ன குவான்டிட்டி போகணுமோ அதை ப்ராப்பராக எண்ணி நம்ம வச்சோம். அது கூட ஒரு கஸ்டமர் எனக்கு asola விதைகளும் வேணும் அப்படின்ட்டு இருந்தாங்க. அதையும் சேர்த்து நம்ம ஜிஞ்சுவாக்குள்ளேயே வச்சு பேக் பண்ணியாச்சுங்க.
இந்த மாதிரி நல்ல முறையில் உங்களுக்கு asola விதைகளோ இல்லை jinjuwa விதை கரணைகளோ வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற இந்த நம்பருக்கு காலையில் மெசேஜ் பண்ணுங்கள். கொரியர் ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கும் சென்ட் பண்ணி விடுறோம். நன்றி.